வணக்கம். இரண்டாம் உலகப் போரை பத்தி ஒரு விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும், அதாவது ஆறு வருஷம் நடந்த இந்த மிகப்பெரிய போர் இன்னைக்கு நாம வாழ்ற உலகத்தை எப்படியெல்லாம் மாத்துச்சுன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம். சரி, மனுஷ சரித்திரத்திலேயே இவ்ளோ மோசமான ஒரு போர் ஏன் நடந்தது? இதுக்கான பதில தெரிஞ்சுக்க நாம பல வருஷங்கள் பின்னோக்கி போகணும். இந்த போருக்கான விதைகள் எங்க விதைக்கப்பட்டதுன்னு தேட ஆரம்பிக்கலாம் வாங்க. பாருங்க, இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதுல ஆரம்பிக்கல. அதுக்கும் பல வருஷம் முன்னாடி முதல் உலகப் போர் முடிஞ்சப்போ தீர்க்கப்படாமலேயே விடப்பட்ட சில பெரிய பிரச்சனைகள்ல இருந்து தான் இது ஆரம்பிக்குது. முதல் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மனி மேல வெர்சாய் ஒப்பந்தம்னு ஒன்னு திணிச்சாங்க. அதனால ஜெர்மனி மேல பெரிய கடன் சுமை விழுந்துச்சு. அது மட்டும் இல்லாம நாடு அவமானப்பட்டதா மக்கள் நினைச்சாங்க. இது பத்தாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்த உலக பொருளாதார பெருமந்தம் ஜெர்மனியை ரொம்ப மோசமா பாதிச்சது. இந்த மாதிரி ஒரு விரக்தியான சூழல் தான் சில தீவிரமான சித்தாந்தங்கள் வளர ஒரு நல்ல இடமா அமைஞ்சது. இப்படிப்பட்ட ஒரு விரக்தியான சூழ்நிலையில தான் மூணு நாடுகள்ல ரொம்ப ஆக்ரோஷமான, அடுத்த நாட்டு மேல ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிற ஆட்சிகள் உருவாக ஆரம்பிச்சது. ஜெர்மனில அடால்ஃப் ஹிட்லரும் அவரோட நாசி கட்சியும் மக்களோட கோபத்தையும் விரக்தியும் தாங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. நாங்க ஜெர்மனியோட பழைய பெருமையை மீட்டு தரோம்னு சொல்லி இனம்தான் பெருசு, யூதர்கள் மேல வெறுப்புன்னு ஒரு சித்தாந்தத்தோட ஆட்சிக்கு வந்தாங்க. அதே நேரத்துல இத்தாலியில போருக்கு அப்புறம் வந்த குழப்பங்களை யூஸ் பண்ணி பெனிட்டோ முசோலினியோட பாசிச கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு. அதுவும் ஒரு சர்வாதிகார ஆட்சி தான். அவங்களோட நோக்கமும் தீவிரமான தேசியவாதத்தை வச்சு இத்தாலியை ஒரு பெரிய பேரரசா மாத்தணுங்கிறது தான். இன்னொரு பக்கம் ஆசியாவுல பாத்தீங்கன்னா ராணுவமயமான ஜப்பான் அவங்களுக்கு தேவையான இயற்கை வளங்களுக்காகவும் சந்தைகளுக்காகவும் ஒரு பேரரசை உருவாக்க நினைச்சாங்க. அதுக்காக மஞ்சூரியாவை ஆக்கிரமிச்சு அவங்களோட விரிவாக்க பயணத்தை ஆரம்பிச்சாங்க. இந்த மூணு நாடுகளோட சித்தாந்தங்கள்ல சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் ஒரு பொதுவான இலக்கு இருந்துச்சு. அது ஆக்ரோஷமா பக்கத்து நாடுகளை புடிச்சு தங்களோட எல்லையை விரிவாக்கணுங்கிறது தான். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க பகுதியில பெரிய ஆளா வரணும்னு நினைச்சாங்க. இதனால உலகம் ரெண்டு பெரிய அணிகளா பிரிய ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான், இவங்கள அச்சு நாடுகள்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் Britain, France, America, Soviet Union, இவங்கள நேச நாடுகள்னு சொன்னாங்க. சரி, இந்த மாதிரி உருவான பதற்றம் எப்படி ஒரு முழு உலக போரா வெடிச்சதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். ஹிட்லர் கொஞ்சம் கொஞ்சமா சில நாடுகளை இணைச்சதுக்கு அப்புறம் அவரோட அடுத்த இலக்கு போலந்து. செப்டம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஜெர்மனி போலந்து மேல படையெடுத்தது. இதுதான் ஐரோப்பாவில இரண்டாம் உலக போரை அதிகாரப்பூர்வமா தொடங்கி வச்ச சம்பவம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இந்த போர் பெரும்பாலும் ஐரோப்பாவை சுத்தி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா உலகத்தோட இன்னொரு மூலையில நடந்த ஒரு திடீர் தாக்குதல் எல்லாத்தையும் தலைகீழா மாத்திடுச்சு.
டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு இந்த நாள் போரோட போக்கையே மாத்துச்சு. பேர்ல் ஹார்பர் மேல ஜப்பான் தாக்குனதுக்கு அப்புறம் அது வரைக்கும் சண்டையில இறங்காம இருந்த அமெரிக்கா போருக்குள்ள வந்துச்சு. அமெரிக்காவோட மிகப்பெரிய தொழிற்சாலை பலம் நேச நாடுகள் பக்கம் சேர்ந்ததும் இது ஒரு உண்மையான உலக போரா மாறிடுச்சு. போர்க்களங்கள்ல சண்டை ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நாசி ஆட்சியில ஒரு பயங்கரமான கொடூரம் நடந்துகிட்டு இருந்தது. அதுதான் ஹோலோகாஸ்ட். வதை முகாம்கள்ல லட்சக்கணக்கான யூதர்களையும் மற்ற சிறுபான்மையினரையும் திட்டமிட்டு கொன்னு குவிச்சாங்க. இங்க நீங்க பாக்குற அந்த மோதிரங்களும் காலணிகளும் அந்த மாபெரும் துயரத்தோட அமைதியான சாட்சிகளா இன்னிக்கும் நிக்குது. பல வருஷங்கள் பல இடங்கள்ல நடந்த இந்த கொடூரமான சண்டைக்கு அப்புறம் நிலைமை மெதுவா அச்சு நாடுகளுக்கு எதிரா திரும்ப ஆரம்பிச்சது. இது போரோட பேரழிவான முடிவுக்கு வழி அமைச்சது. ஐரோப்பாவுல ஜெர்மனி மே நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல சரணடைஞ்சிட்டாங்க. ஆனா பசிபிக் பெருங்கடல்ல போர் இன்னும் ஓயாம நடந்துட்டு இருந்துச்சு. அப்போதான் அது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு புது பயங்கரமான ஆயுதத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்க. எப்படியாவது போற முடிவுக்கு கொண்டு வரணும்னு அமெரிக்கா ஆகஸ்ட் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஜப்பானோட ஹிரோஷிமா நாகசாகி நகரங்கள் மேல ரெண்டு அணுகுண்டுகளை வீசினாங்க. இந்த பேரழிவு ஜப்பான நிபந்தனையே இல்லாம சரணடைய வச்சது. ஆனா போர் முடிவுக்கு வந்த விதம் உலகத்தையே உலுக்கி எடுத்துச்சு. அந்த அழிவு முழுமையானதா இருந்துச்சு. இந்த சம்பவம் தான் அணு ஆயுத யுகத்தையே தொடங்கி வச்சது. மனுஷனால எந்த அளவுக்கு பேரழிவை உருவாக்க முடியும்னு இது உலகத்துக்கு காட்டுச்சு. இந்த போருக்காக கொடுக்கப்பட்ட விலை என்ன தெரியுமா? நினைச்சு பார்க்கவே முடியல. கிட்டத்தட்ட ஐந்து கோடி மக்கள் அவங்க உயிரை இழந்ததா கணக்கிடப்பட்டிருக்கு. மனுஷ சரித்திரத்திலேயே இதுதான் மிக மோசமான மோதலா இருக்கு. இந்த போர் வெறுமனே முடியல, அது உலகத்தோட அதிகார வரைபடத்தையே முழுசா மாத்திடுச்சு. பிரிட்டன், பிரான்ஸ் மாதிரியான பழைய பேரரசுகள் பலவீனமாயிடுச்சு. இதனால ஆசியா, ஆப்பிரிக்காவுல பல நாடுகள் சுதந்திரம் வாங்க ஆரம்பிச்சாங்க. போரோட சாம்பல்ல இருந்து ஒரு புது உலக ஒழுங்கு உருவாச்சு. பழைய சக்திகள் எல்லாம் போனதுக்கு அப்புறம் அமெரிக்கா, சோவியத் யூனியன்னு ரெண்டு புது எதிரெதிரான சூப்பர் பவர்ஸ் எழுந்தாங்க. அமெரிக்கா தலைமையில இருந்த முதலாளித்துவத்துக்கும் சோவியத் தலைமையில இருந்த கம்யூனிசத்துக்கும் இடையில இருந்த இந்த சித்தாந்த போட்டி தான் அடுத்த நாற்பது வருஷத்துக்கு உலக அரசியலையே தீர்மானிச்சது. இதத்தான் நாம பனிப்போர்னு சொல்றோம். இரண்டாம் உலகப் போரோட நிகழ்வுகள் எல்லாம் வெறும் பழைய கதை இல்ல. அணு ஆயுத பரவல்ல இருந்து இன்னைக்கு உலகத்துல இருக்கிற கூட்டணிகள் வரைக்கும் அதோட தாக்கங்கள் இன்னைக்கும் நம்ம கூடவே இருக்கு. இந்த சரித்திரத்திலிருந்து நாம கத்துக்கிட்ட பாடங்கள் இதே மாதிரி ஒரு பேரழிவு திரும்பவும் நடக்காம தடுக்க நமக்கு உதவுமா? அதுதான் நம்ம இன்னைக்கு யோசிக்க வேண்டிய முக்கியமான கேள்வி.